Decode the world unfiltered. போரினால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய காசால மக்கள் மட்டுமல்லாமல் மீட்பு குழுவினரும் பசியால மயங்கி விழக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. ஊட்டச்சத்து குறைபாடு, பட்டினி, உதவி மையங்கள் அருகே கொலைகள் அப்படின்னு எண்ணிலடங்கா துயரங்களை சந்தித்து வருகிறார்கள் காசா மக்கள். போரினால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய காசால மக்கள் மட்டுமல்லாமல் மீட்பு குழுவினரும் பசியால மயங்கி விழக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. காசா மக்கள் அமெரிக்க மற்றும் இஸ்ரேல் ஆதரவு பெற்ற சர்ச்சைக்குரிய காசா ஹியூமானிட்டேரியன் ஃபவுண்டேஷன் விநியோகிக்கக்கூடிய உதவியை மட்டுமே நம்பியிருக்கக்கூடிய சூழலில் தள்ளப்பட்டிருக்காங்க. ஊட்டச்சத்து குறைபாடு, பட்டினி, உதவி மையங்கள் அருகே கொலைகள் அப்படின்னு எண்ணிலடங்கா துயரங்களை சந்தித்து வருகிறார்கள் காசா மக்கள். கடந்த 2 ஆண்டுகளாக காசா மீது தாக்குதல் நடத்தி வரக்கூடிய இஸ்ரேல் இராணுவம் மார்ச் மாதத்தில் காசாவுக்குள்ள செல்லக்கூடிய அனைத்து பாதைகளையும் மறித்து உணவு, எரிபொருள் மற்றும் மருந்துகள் நுழைவதை கூட தடுத்து நிறுத்திடுச்சு. 2 வாரங்கள் கழித்து ஹமாசுடனான 2 மாத போர் நிறுத்தத்தை முறித்து கொண்டு இராணுவ தாக்குதலை தொடர்ந்தது இஸ்ரேல். இதற்கு உலக அளவில் கண்டனங்கள் எழுந்த நிலையில் அமெரிக்காவுடன் சேர்ந்து காசா ஹியூமானிட்டேரியன் ஃபவுண்டேஷன் அப்படிங்கிற ஒரு அறக்கட்டளையை கடந்த மே மாதம் தொடங்குறாங்க. இந்த அறக்கட்டளை தான் போரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவு வழங்கி வருகிறது. இங்கு உணவுக்காக வரிசையில் நிற்பவர்களை சர்வ சாதாரணமாக சுட்டு கொலை செய்கிறது இஸ்ரேல் இராணுவம். இவ்வளவு கொடூரமாக ஒரு இராணுவம் இருக்க முடியுமா? இவ்வளவு கொடூரமாக மனிதத்தன்மையற்ற முறையில் நடக்க முடியுமா அப்படின்ற கேள்விகளை, குற்றச்சாட்டுகளை எழுப்பக்கூடிய அளவுக்கு அங்கே கொடூரம் நிகழ்ந்து வருகிறது. கடந்த 2 மாதங்களில் மட்டும் உணவு பெற முயன்ற 1000 பேர் கொல்லப்பட்டதாக யார் சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஐக்கிய நாடுகள் சபையே அறிவிக்கிறது. காசால சுமார் 9 லட்சம் குழந்தைகள் பட்டினியால் வாடுவதாகவும் அவர்களில் 70,000 பேர் ஊட்டச்சத்து குறைபாட்டால் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் ஷிபா மருத்துவமனை நிர்வாகம் தெரிவிச்சிருக்கு. காசால தற்போது செயல்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரே மருத்துவமனையும் இந்த மருத்துவமனை மட்டுமே. இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையே 2023ஆம் ஆண்டு போர் தொடங்கியது முதல் தற்போது வரை பட்டினியால் 115 பேர் பலியாகி இருக்கிறாங்க. இதுல குழந்தைகள் மட்டுமே 80 பேர். காசால தற்போதைய நிலையில கோடீஸ்வரரா ஒருத்தர் இருந்தா கூட ஒருவேளை உணவு வாங்குவது அப்படிங்கிறது மிகப்பெரிய சவால். சந்தைகள் அனைத்தும் காலியாக இருக்கின்றன. கடைகள் சிதிலமடைந்து கிடக்கக்கூடியதை பார்க்க முடியும், அந்த காட்சிகளையும் பார்க்க முடியும். அதே போல் மால்கள்லாம் தரைமட்டமாகி கிடக்கின்றன.
அப்படியே ஒரு சில கடைகள் திறந்தாலும் கூட அதில் பொருட்கள் எதுவும் இல்லாமல் வெறிச்சோடி கிடக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்க முடியும். வேர்ல்ட் ஃபுட் ப்ரோக்ராம் கூற்றுப்படி காசால மொத்த மக்கள் தொகையுமே பட்டினியால் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் அந்த அறிக்கை சொல்லுது. 1 லட்சம் பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் உடனடியாக சிகிச்சை தேவைப்படுவதாகவும் கூறியிருக்கிறது இந்த WFPங்கிற அமைப்பு. 3இல் ஒருவர் பல நாட்களாக பட்டினியில் வாடுகிறார்கள். யோசிச்சு பாருங்க, மனித இனத்தில் இவ்வளவு முன்னேறிய ஒரு சூழலில் பட்டினியால் இத்தனை பேர் அங்கே செத்து கொண்டிருக்கிறார்கள் நாள்தோறும் அப்படிங்கிற ஒரு நிலையில தான் காசா இருக்கிறது. 1 கிலோ மாவு பாக்கெட்டோட விலையே உள்ளூர் சந்தைகளில் $100 தாண்டிடுச்சு. இதனால் பெரும்பாலான மக்களுக்கு உணவு கிடைப்பதற்கான ஒரே வழி உணவு உதவி மட்டும்தான். இந்த உதவி வழியாக தான் அவங்களால பெற முடியும். ஆனால் இஸ்ரேலுடைய காசா ஹியூமானிட்டேரியன் ஃபவுண்டேஷன் உணவு விநியோகத்தை திட்டமிட்டு குறைத்து கொண்டே வருவதாக குற்றச்சாட்டுகள் எழுகின்றன. அதாவது போதுமான அளவுக்கு உணவை கொடுப்பதில்லைங்கும் போதே அங்கு நெருக்கடி ஏற்பட்டு விடுகிறது. காசாவுடைய எல்லையான ரஃபால உணவு மற்றும் மருந்து உதவி பொருட்களோட 6000 ட்ரக்குகள் காத்திருப்பதாகவும் இவற்றை காசாவுக்குள்ள விடுவதற்கு இஸ்ரேல் இராணுவம் அனுமதி மறுப்பதாகவும் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அதிகாரிகள் சொல்றாங்க. காசாவுக்குள் கெரேம் ஷலோம் என்ற இடத்துல உதவி பொருட்களோட ஆயிரக்கணக்கான ட்ரக்குகள் நிற்பதாகவும், ஆனால் இஸ்ரேல் இராணுவம் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய ஊழியர்களை கூட உணவுப் பொருட்களை வழங்குவதற்கு விடாமல் தடுத்து வருவதாகவும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன. அதை மீறி மீட்பு பணியில் ஈடுபடக்கூடிய ஊழியர்களும் கூட கொல்லப்படக்கூடிய அளவுக்கான அவலம் அங்கே இருக்கிறது. தற்போதைய நிலவரப்படி காசால கொல்லப்பட்ட ஐநா ஊழியர்களுடைய மொத்த எண்ணிக்கை 195 அப்படின்னு அங்கிருந்து வரக்கூடிய தரவுகள் தெரிவிக்கின்றன. இந்த கொல்லப்பட்டவர்கள் அப்பாவி பொதுமக்கள் அல்ல, காசால போரிடக்கூடியவர்கள் அல்ல, மிலிட்டன்ஸ் அல்ல. ஆனால் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய ஊழியர்களே 195 பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இதில் பெரும்பாலானோர் பாலஸ்தீன அகதிகளுக்கான நிவாரண அமைப்பை சார்ந்தவர்கள். ஐநா வாகனங்கள் மீது நேரடி தாக்குதல் நடத்தி சிலர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. உதவி மையங்கள் மற்றும் உணவு விநியோக பகுதிகளுக்கு செல்லக்கூடிய சாலைகள் போர் மண்டலங்களாக கருதப்படுவதனால அங்கு செல்லக்கூடிய ஊழியர்களும் கொல்லப்படுறாங்க. சில ஊழியர்கள் தங்களுடைய குடும்பத்தினரோடு தங்கியிருந்த போது கொல்லப்பட்டிருக்கிறாங்க. உலக சுகாதார அமைப்பை சார்ந்த ஊழியர்கள் இஸ்ரேலிய படைகளால் தடுத்து வைக்கப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்ட சம்பவங்களும் பதிவாகி வரக்கூடியதை பார்க்கிறோம். ஐநா நிறுவனங்கள் தங்கள் வளாகங்களில் இருப்பிடம் குறித்து அனைத்து தரப்பினருக்கும் முன்கூட்டியே தெரிவித்த போதிலும் ஐநா விருந்தினர் இல்லங்கள் மற்றும் கிடங்குகள் கூட தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கின்றன. காசால கடுமையான ஊட்டச்சத்து குறைபாடும் நிலவுகிறது. கடந்த பிப்ரவரி மாதம் 4% குழந்தைகள் ஊட்டச்சத்து குறைபாட்டால் பாதிக்கப்பட்டிருந்தார்கள். இந்த மாதம் அது 16% அதிகரித்திருக்கிறது. எலும்பும் தோலுமாக காணப்படக்கூடிய மக்கள் வாக்கிங் காப்ஸ், அதாவது நடமாடும் சடலங்கள் அப்படின்னு வேதனையோடு குறிப்பிடுது ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாலஸ்தீன அகதிகளுக்கான நிவாரண அமைப்பு. ஜூலை மாதத்தினுடைய முதல் 2 வாரங்களில் டேர் அல் பாலா மற்றும் கான் யூனிஸ் மருத்துவமனைகளில் பரிசோதிக்கப்பட்ட 5 வயதுக்குட்பட்ட 56,000 குழந்தைகளில் கிட்டத்தட்ட 5,000 பேர் கடுமையான ஊட்டச்சத்து குறைபாடோடு இருப்பது கண்டறியப்பட்டிருக்கிறதுன்னு சொல்வது யூனிசெஃப் அமைப்பு. இந்த பாதிப்பு அப்படிங்கிறது கணக்கிட்டு பார்த்தீங்கன்னா 9% இருக்கிறது. இதுவே ஜூன் மாதத்தில் 6 விழுக்காடாகத்தான் இருந்துச்சு. பிப்ரவரியில் வெறும் 2.4% இருந்தது. அப்படின்னா இந்த பாதிப்பினுடைய உச்சம் நாளுக்கு நாள் எவ்வளவு கூடுகிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியும். கர்ப்பிணி மற்றும் பாலூட்டும் பெண்களில் 20% அதிகமானோர் ஊட்டச்சத்து குறைபாட்டோடு இருக்கிறாங்க அப்படிங்கிறதும் வரக்கூடிய புள்ளி விவரங்கள். இது தாய்மார்கள் மற்றும் புதிதாக பிறந்த குழந்தைகளுடைய ஆரோக்கியத்திற்கு கடுமையான தாக்கங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு மருத்துவ நிபுணர்கள் எச்சரிக்கிறாங்க. இது மட்டும் இல்லை, காசால 95% வீடுகள் கடுமையான நீர் பற்றாக்குறையை எதிர்கொள்கின்றன. சுகாதாரமான குடிநீர் பற்றாக்குறை அப்படிங்கிறது ஊட்டச்சத்து குறைபாட்டை இன்னும் கூடுதலாக அதிகரிக்கக்கூடிய ஒன்றாக மாறிடும். இத்தனை பேர் உணவின்றி பட்டினியால் இறந்த பிறகும் காசால பஞ்சம் ஏற்பட்டுள்ளதாக அறிவிக்கப்படலை. இதுக்கு காரணம் பஞ்சத்தை அறிவிக்கும் நடைமுறை என்பது மிகவும் சிக்கலானது. அதுக்கு சில நெறிமுறைகள் வகுக்கப்பட்டிருக்கின்றன. சர்வதேச அளவில் பஞ்சத்தை அறிவிக்க பயன்படுத்தப்படும் முதன்மை தரவுங்கிறது integrated food security phase classification அப்படிங்கிறது. பாதிக்கப்பட்ட பகுதியின் மொத்த மக்கள் தொகையில் குறைந்தது 20% வீடுகளுக்கு உணவு பற்றாக்குறை ஏற்பட்டு அவர்கள் பட்டினியையும் கடும் வறுமையையும் எதிர்கொள்ள வேண்டும். அதாவது மக்கள் தங்கள் அடிப்படை உணவு தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாமல் உயிர் பிழைக்க முடியாத நிலையில் இருக்கணும். 5 வயதுக்குட்பட்ட குழந்தைகளில் குறைந்தது 30% பேர் கடுமையான ஊட்டச்சத்து குறைபாட்டினால் பாதிக்கப்பட்டு உடல் மெலிந்து காணப்பட வேண்டும். இதெல்லாம் இந்த நெறிமுறைகளில் இருக்கக்கூடிய அம்சங்கள். 10,000 பேரில் ஒரு நாளைக்கு குறைந்தது 2 பெரியவர்களோ 5 வயதுக்குட்பட்ட 4 குழந்தைகளோ நேரடியாக பசி அல்லது ஊட்டச்சத்து குறைபாட்டால் உயிரிழக்க வேண்டும். Integrated food security phase classification அறிக்கையின் அடிப்படையில் ஒரு பஞ்சம் நிகழ்ந்துள்ளதாக பாதிக்கப்பட்ட நாடு அறிவிக்கும் அப்படின்னா அதுக்கு இதெல்லாம் தேவையாக இருக்குது. பஞ்சம் அப்படின்னு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டால் என்ன நடக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்கு எழலாம். உலக நாடுகளுடைய கவனமும் மனிதாபிமான உதவியும் உடனடியாக அந்த பகுதிக்கு திருப்பி விடப்படக்கூடிய எல்லா வாய்ப்புகளும் இருக்குது. விரைவாக நிதி ஒதுக்கப்படும். உணவு, மருத்துவம், சுத்தமான குடிநீர், அது மட்டும் இல்லாமல் பிற அத்தியாவசிய பொருட்களை வழங்குவதற்கான சர்வதேச முயற்சிகள் தீவிரப்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பும் ஏற்படும். காசால இந்த நெறிமுறைகளை விட கொடுமையான சூழல் நிலவுகிறது. அரசியல் மற்றும் இராணுவ காரணங்களால் உதவிகள் மறுக்கப்பட்டு செயற்கையான தட்டுப்பாடு நிலவுவதனால பஞ்சம் அறிவிக்கும் செயல்முறை மிகவும் சிக்கலாக அங்கே மாறி இருக்கு. ஆனாலும் ஐக்கிய நாடுகள் சபையும், அந்த சபை மட்டும் இல்லை, மனிதாபிமான அமைப்புகள் பல அமைப்புகளும் கூட காசா பஞ்சத்தின் விளிம்பில் இருப்பதாக கூறுகிறார்கள்.
காசா போரையும் மக்கள் படும் இன்னல்களையும் கண்டும் காணாமல் இருந்த ஐரோப்பிய நாடுகள் தற்போதுதான் இஸ்ரேலுக்கு எதிராக கருத்துக்களை சொல்ல தொடங்கியிருக்கிறாங்க. பாலஸ்தீனம் தனி நாடா அங்கீகரிக்கப்படும் அப்படின்னு பிரான்ஸ் நாடு அதிரடியாக அறிவிச்சிருக்குது. ஐக்கிய நாடுகள் சபையின் உறுப்பு நாடுகளில் இந்தியா உள்ளிட்ட 140 நாடுகள் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்திருக்கின்றன. அமெரிக்கா மற்றும் அதனுடைய நட்பு நாடுகள் இஸ்ரேலை மட்டும் தனி நாடாக அங்கீகரிச்சிருக்கிறாங்க. கடந்த ஆண்டு தான் Slovenia, Ireland, Norway, Spain, Armenia, Mexico, Bahamas, Trinidad மற்றும் டொபாக்கோ, ஜமைக்கா, அப்புறம் பார்படாஸ் இப்படி இந்த நாடுகள்லாம் பாலஸ்தீனியத்தை அங்கீகரித்திருக்கின்றன. காசால நடந்து வரக்கூடிய மோதல்களும் மனிதாபிமான நெருக்கடியும் இரு நாடுகள் தீர்வுக்கான அழைப்புகளை அதிகரித்திருக்கின்றன. மேலும் பாலஸ்தீனத்தை அங்கீகரிப்பதற்கான சர்வதேச அழுத்தத்தையும் கூட இது அதிகரித்திருக்கிறது. ஆனால் எப்படியான மோதல்கள் இருந்தாலும் போர் இருந்தாலும் பாதிக்கப்படக்கூடியது அப்பாவி பொதுமக்கள் தான் அப்படின்னு நம்ம தொடர்ச்சியாக பார்த்து கொண்டே இருக்கிறோம். யுத்தம் எங்கே நடந்தாலும் போர் எங்கே நடந்தாலும் அதனால் பாதிப்புகள் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய சாமானியர்களை பாதிக்கக்கூடியதாக இருக்குது. ஆனால் காசால இன்றைக்கு உணவுக்கு பஞ்சம் ஏற்பட்டு, மருத்துவ வசதிகள் இல்லாமல், குடிநீருக்கு பஞ்சம் ஏற்பட்டு மிகப்பெரிய அளவுக்கான பட்டினியில் அந்த மக்கள் இறந்து கொண்டிருக்கக்கூடியதை பார்க்கிறோம். பட்டினியால் சக மனிதர்கள் இறப்பதை பார்த்து கொண்டிருப்பது நிச்சயமாக மனிதமாக இருக்க முடியாது. இந்த மனிதத்திற்கான குரலை இப்போதுதான் அத்தனை நாடுகளும், ஐரோப்பிய நாடுகள் உட்பட அத்தனை நாடுகளும் எழுப்ப தொடங்கி இருக்கின்றன. இஸ்ரேலுக்கு எதிரான கடும் கண்டனங்களை பதிவு செய்து வருகிறார்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.